தமிழ் சமையல் ரூமில் இருக்காங்க. அங்கே வந்து சேது கிட்ட வராரு. வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு தமிழ், உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நான் வந்துட்டு உனக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன், எங்கள் வீட்டில் இருக்க ஆளுங்க யாரையுமே உனக்கு பிடிக்காது, ஆனால் நீ எல்லாரையுமே மருந்து கொடுத்து காப்பாற்றிருக்க, எப்படி உன்னால் மட்டும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்களுக்கு என்னை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் நான் காட்டில் அந்த புதக்குழியில் விழுந்துட்டேன், என்ன என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்களா, என்னை காப்பாற்றுனீங்க இல்லை, அந்த மாதிரி தான் இப்போ வந்து உங்களுக்கு என்ன பிடிக்காம இருக்கலாம், ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் இது எல்லாமே மாறும். இப்போ எங்கள் குடும்பத்தை நீங்கள் உங்கள் குடும்பமாக நினைக்கிறீங்க, அதே மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, டாக்டர் வந்து அந்த தொழில் படிக்கிறவங்க எல்லாருமே எதை பற்றியுமே யோசிக்க மாட்டாங்க, நல்லது மட்டும் தான் நினைப்பாங்க, எந்த ஒரு கெடுதலுமே செய்ய மாட்டாங்க. அதை சொல்லி கொடுத்தா நாங்கள் டாக்டரே படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சேது அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்போ வந்து ராஜாங்கம் அவங்க அம்மா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போ கட்சிக்காரங்கெல்லாம் வராங்க, வந்து பார்க்குறாங்க. எப்படி இருக்கீங்க அமைச்சரே, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி வண்டு கடிச்சிச்சின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தலைவரோட அம்மாவும் வராங்க. அவங்களும் வந்து பேசுகிறாங்க. எப்படி இருக்கீங்க அமைச்சரே, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நான் தான் உங்களை போயிட்டு அந்த கேம்புக்கு போக சொன்னேன், நான் சொன்னேன்ற காரணத்துக்காக மட்டும் தான் நீங்கள் போனீங்க, ஆனால் கடைசியில் உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து ரொம்ப வேண்டிக்கிட்டேன், எப்படியாவது நீங்கள் நல்லா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. தலைவர் கூட இப்போ உங்ககிட்ட பேசணும்னு சொன்னார், ஒரு நிமிஷம் இருங்க நான் ஃபோன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவரோட ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணி தராங்க. அதே மாதிரி ராஜாங்கம் பேசுகிறாரு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை தலைவரை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. சரி தலைவரே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க போகிறாங்க. அப்புறம் கட்சிக்காரங்க எல்லாருமே அதே மாதிரி ஒவ்வொருத்தராக வராங்க, விசாரிக்கிறாங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விசாரிக்கும் போது ஒருத்தர் எம்எல்ஏவும் வராரு. அப்போ கூட இருக்கவங்க சொல்கிறாங்க, அதை சொல்லிடுங்க அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, அவரோட பொண்ணு இருக்குது, அவங்க பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, 2 வருஷம் ஆச்சு, ஆனால் அந்த புருஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க பொண்ணு இருக்காங்க, உங்களுக்கே தெரியும் அவங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு, நிறைய சொத்து இருக்குது. ஆனால் அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல மாப்பிள்ளை, அந்த செகண்ட் ஹேண்டு அந்த மாதிரி ஏதாவது மாப்பிள்ளை இருந்தால் பரவாயில்ல, உங்ககிட்ட சொல்லி வச்சா நல்லதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி ஒரு மாப்பிள்ளை இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாரு. இதை ஈஸ்வரி அப்படி கேட்குறாங்க. கேட்டோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஓ, எம்எல்ஏ பொண்ணா, சொத்தெல்லாம் நிறைய இருக்கா, சரி அப்போ எப்படியாவது போஸ் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே யோசிச்சுட்டே உள்ளே போகிறாங்க. போகணுன்னு என்னம்மா ஒரு மாதிரி சந்தோஷமா வர அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்குறாரு. டேய் உனக்கு ஒன்று தெரியுமா, எம்எல்ஏ பொண்ணாண்டா, இப்போ வந்துட்டு அவர் மாமாவை பார்க்கறதுக்காக எல்லாரும் வந்தாங்க. வரும்போது சொன்னாங்க, அந்த எம்எல்ஏ பொண்ணு ஏதோ 2 வருஷமா கல்யாணம் ஆச்சான், வாழா வெட்டியே வீட்டில் வந்து இருக்கான், அந்த பொண்ணுக்கு நிறைய சொத்தான், எம்எல்ஏல நல்ல கட்சியில் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க, உங்களுக்கு நிறைய சொத்து இருக்குடா, அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நான் நினைக்கிறேன், நீ என்னடா நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியாம்மா, நிறைய சொத்து இருக்கா? ஆமாடா நிறைய சொத்து, அது மட்டும் இல்லை, நீ அரசியல் வாரிசாக வரத்த கூட வாய்ப்பு இருக்குது, அந்த அளவுக்கு பெரிய குடும்பம், உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, அப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீ எது பண்ணாலும் எனக்கு சரிதாம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா ஒரு வழியாக அந்த பொண்ணை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படி ஈஸ்வரி அப்படி பிளான் போட்டுட்டு இருக்காங்க.
வரவங்க எல்லாருமே விசாரிச்சுட்டு போகிறாங்க. போனோடனே அப்படியே தாமரை அவங்க அம்மாவுக்கு எல்லாம் கோவமாக வருது. ஆமாம் என்ன வரவங்க எல்லாம் விசாரிச்சுட்டே இருக்காங்க, வண்டி இங்கே கடிச்சதா அங்கே கடிச்சதான்னு எல்லாருக்கிட்டையும் அங்கே சொல்லிட்டு இருக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை, ஏதோ வரவங்க முடியலன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க, அதுக்கு இப்படி தான் கத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே திட்டுறாங்க. அம்மா நீ ஏம்மா என்ன திட்டிட்டு இருக்க, எல்லாரும் என்னென்ன கேட்டுட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு.